ஆடுகளம் இரண்டிற்கு வர வேண்டும்.
ஹலோ ஆனா லைன் நம்பர் என்ன? என்னன்னா இப்படி ரவுண்டு போடுறீங்க? இப்படி ரவுண்டு போட்டா எப்படிங்க? கொஞ்சம் பெரிய டீமாக போடுங்க. அதெல்லாம் இப்போ பொசிஷன் போகிற டீமை போய் இப்படி குழந்தை போடுறீங்க. தென்னம்பாளையம் திருப்பூர் தான்டா. ஆ கோவையா? சரி கோவைன்னு மாற்றிடுறேன். நான் திருப்பூர் தென்னம்பாளையம் நினச்சிட்டேன்டா.
ஹலோ தம்பி, கேப் கொடுத்தீங்களா தம்பி? கோர்ட் நம்பர் 2ல் கொஞ்சம் வாப்பா.
டாஸ் வின் பை அனத்தங்கரை கன்னியாகுமரி அணி.
Ganesh memorial
கிரி நினைவு Kannampalayam அணியினரும் A to Z Ananthankarai Kanyakumari மாவட்டம் அணியினரும் வருகை புரிந்துவிட்டனர்.
Ganesh memorial Red Rose Tiruppur மற்றும் பார்க் CIET Kovai அணி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா
ஆடுகளம் 2க்கு விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபோட்டோ எடுத்தால் எனக்கு அனுப்ப சொன்னால் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. நான் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுவேன், இறங்கி வர முடியாது. அவர்கிட்ட சொல்லுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அனுப்பிச்சுடுவேன்.
இந்த விளையாட்டு போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக
அவர்கிட்ட சொல்லுங்க மறக்காம.
ஊர்வழித்தோட்டம் சிவகுமார் பாபு அவர்களையும் 16 63 வேலம்பாளையம் மாப்பிள்ளை அவர்களையும்
அண்ணா எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
அவருடன் உடன் வந்திருக்கும் நண்பர்களையும்
நீங்கள் சும்மா அனுப்பிச்சா கூட போதும், நான் டைப் பண்ணி ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுவேன்.
SPORTS கிளப் மெம்பர்கள் தமிழ்நாடு.
அதுக்கு தான் இந்தந்த டீம் வந்திருக்குன்னு சொல்லி ஃபோட்டோவோட போடுவேன்.
ஆ சரி, அது அவன் கொஞ்சம் மற்ற டீமே எடுத்துக்கோ.
இல்லை பெரிய டீமை மட்டும் இல்லை, அப்பப்போ ஒரு ஒரு ரவுண்டுக்கு போட்டோம்னா அடுத்து அந்த பெரிய ரவுண்டு வரும்போது வியூஸ் நிறையா போகும். சரி இந்தந்த டீம் வந்திருக்குன்னு மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க, அதுக்காக போடுறது தான். ஃபோட்டோவோட போட்டோம்னா அது ஒரு கிரேஸ் தானே, அதனால தான் அனுப்ப சொன்னேன்.
ரெட் ரோஸ் திருப்பூர் ஆடுகளம் 2க்கு விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் இறங்கி வந்து எடுக்க முடியாது, நீங்கள் எடுக்கிறீங்களா? அதனால அனுப்புனேன்.
நான் வச்சு என்ன அனுப்புறது?
சரி
ஆனந்தே ஆனந்தே ஏ ஆனந்தே வா வா.
இந்த பாரு, இந்த மாதிரி போடுறேன் நான். எனக்கு சேஃபுக்கு.
அது போடுங்க, சூப்பர். இன்னும் ஓகே தம்பி, இங்கே பிடிக்காதையா, பிடிக்காம உட்காரு. அப்படி அனுப்பிச்சுட்டீங்கன்னா இன்னும் சூப்பர். A to Z இல்லை, வெறும் AZ மட்டும்தான். AZ Kanyakumari இல்லைன்னா அளத்தான்னு தான்.
ஏ
அளத்தாங்கிறத தான் AZன்னு வச்சுருக்காங்க. நம்ம எல்லாரும் A to Zன்னு தப்பாக சொல்கிறோம். கொஞ்ச நாள் நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் A2 கிடையாது, அளத்தாங்கரையோட மொதல் ரெண்டு எழுத்து வச்சுருக்காங்க.
அறிமுகம் கண்டமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விஎம்ஆர் கோகனட்ஸ் வெள்ளியங்கிரி உள்ள வாப்பா, ஏன் உள்ள வா, உள்ள வர வரக்கூடாதா? வா.
வளர்த்தங்க.
AZHA THA KARAI.
இல்லை இல்லை, தனி தமிழில் தனி.
ஓ சரி சரி, அப்போ சரி.
வளர்த்தங்க.
அளத்தாங்கரை, அளத்தாங்கரை.
லா எந்த லா வரும்?
அல்லா இந்தலா.
பள்ளம், பள்ளத்துக்கு வரும்.
ஆ தெரியல தமிழ்ல இந்த சிக்கலாக இருக்கிறனால தான் நான் இங்கிலீஷில் போட்டுறதுக்கு. இன்னும் கொஞ்சம் பெரிய டீம் போட்டிருக்கலாம் இவங்களுக்கு. ரொம்ப சின்ன பசங்களை போட்டு விட்டாங்க.
இல்லை, இவங்களையும் கழிக்கணுமே.
கழிக்கணும் தான். வேற ஏதோ லோக்கல் டீம் கொஞ்சம் நல்ல டீமோட போட்டுட்டு இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய டீம் போட்டுருக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் ஈக்குவலான டீமாக இருந்தால் நல்லா இருக்கும். எல்லாம் சின்ன பசங்களாக இருக்குங்க. பாருங்க, 15 வயசு கூட ஆகாது அவங்களுக்குலாம். 10 12 தான் இருக்குது.
நமது KABADDI போட்டி திருவிழாவிற்கு செஞ்சேரிப்புத்தூர் விஎம்ஆர் கோகனட்ஸ் வெள்ளியங்கிரி அவர்கள் ரூபாய் 2000 நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் SPORTS கிளப் சார்பாக. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள KABADDI போட்டிக்கு விஎம்ஆர் கோகனட்ஸ் பெரும் பெருவுதவியோடு கொடுக்க மறுத்துவிட்டாலும் பரிசு தொகை எவ்வளவு வைத்தாலும் முதல் பரிசை நானே கொடுப்பேன் என்று உறுதி சொல்லி
ஏய் குடிங்கடா.
ஏன்னா வந்த அன்னைக்கே ஃபைனல் அன்னைக்கு நான் 2 மேட்சா 4 மேட்சா தான் இருந்தோம்.
கூறியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி. அடுத்த வருடம் மீண்டும் முதல் பரிசோடு வெள்ளியங்கிரியை சந்திப்போம்.
அடுத்த களம் காண வேண்டிய அணிகள் SKP ring தொட்டி செஞ்சேரிப்புத்தூர் அணியினரும் ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து தூத்துக்குடி துரைசிங்கம் அணியினரும் சப் ஜூனியர் PSP Poosaripatti அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கதான் இருக்கேன், சொல்லுங்க, வாங்க. அப்புறம் வாங்க.
கோயம்புத்தூரோட திருப்பூர் பக்கம் எல்லாம் திருப்பூர் வந்துருச்சு. அதாவது
தங்களது அழைப்பினை ஏற்று முகமலர் இரண்டாம் பரிசுக்கான கோப்பை அமரர் ஆர் நித்யானந்தம் நினைவாக வழங்குபவர் திரு SN Vignesh அவர்கள், SNS Sanjeev Mahal Senjeriputhur அவர்களை வருக வருக என செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஒரு கமிட்டி எல்லாம் யாருன்னு தெரியல. ஒரு 2-3 கமிட்டி இருக்கு. புதுக்கோட்டை ஒரு கமிட்டி இருக்கு. திடீர்னு பண்ணிட்டான் இப்போ.
களம் எண் 2 ரெட் ரோஸ் 4, பார்க் CIET 1.
கீழே ஆட்டாதீங்க, சும்மா உட்காந்து பாருங்க. ஏய் விளையாட பிராக்டிஸை பார்க்கணும்.
களம் எண் 1இல்
விளையாடுறதுன்னா கீழே இறங்கி போய் விளையாடணும், ஆட்டக்கூடாது.
A to Z Ananthankarai Kanyakumari மாவட்டம் 11 வெற்றி புள்ளிகளும் கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளனர்.
அப்புறம் எஸ்கே
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் SKP ring தொட்டி செஞ்சேரிப்புத்தூர் அணியினரும்
அறுசோதி புதுக்கோட்டை இளமிக்கு அப்படியே லோக்கல்ல அதுக்கு அடுத்த ஸ்டேட்ல பீகார் ஒன்று
களம் எண் 1இல் எஸ்கேபி ரிங்தொட்டி செஞ்சேரிபுத்தூர் அணியும் அதனை எதிர்த்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் களம் காண தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஸ்ரீநாத் நினைவு விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியும் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீநாத் நினைவு விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியும் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
தலைவரை கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, தலை தெரியுது உங்க தலை.
சொல்லிட்டேன் திருப்பி வந்து கேட்கணும். நீங்களே என்னையவே மாட்டேங்குது.
எஸ்கேபி ரிங்தொட்டி செஞ்சேரிபுத்தூர் அணியும் ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா யூடியூப் லைட்டா நின்று வருதாமாங்க. யூடியூப் லைட்டா நின்று வருதாமாங்க.
உங்களதுல போடுங்க, உங்களது போடுங்க காமி.
அதனை அடுத்து ஸ்ரீநாத் நினைவு விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியும் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில்
அவங்க ஒய்ஃபு பார்த்துட்டு இருப்பாங்க போல இருக்குதுங்க.
இல்லை, அதான் அந்த நெட்டு ப்ராப்ளமா இல்லை நம்மளுக்கு ப்ராப்ளமான்னு தெரியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேற ஒன்றும் இல்லை. போட்டு ஒரு 2 நிமிஷம் ஓட்டிட்டு பாருங்க. ஏன்னா நான் ஹை ஸ்பீட் தான் வச்சுருக்கிறேன், ஃபுல் ரெசல்யூஷன் வச்சுருக்கிறேன். நீங்கள் எதுவுமே காமிக்கல. அப்படி எதாவது இருந்தால் எனக்கு காமிக்கும் ஸ்ட்ரக்கானா. அதனால தான் உங்களுக்கு செக் பண்ணுங்க. இடையில எப்பயாவது சும்மா ஒரு டைம் 2 டைம் லைட்டாக ஆகும், மற்றபடிக்கு அந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நெட்டு ப்ராப்ளம் இருந்தாலும் வரும். என்ன சிம் உங்களுக்கு?
என்னோட வோடாஃபோனு
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். களம் எண் 1இல் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். அனத்தாங்கரை கன்னியாகுமரி மாவட்டம் 16 வெற்றி புள்ளிகள், கிரி மெமோரியல்ஸ் கோவை 7 வெற்றி
நெட்டு வந்து ஒரே லெவலாக வராது,
லேட்டாக தான் வருது,
புள்ளிகள்.
ப்ராப்ளம் வருதா?
கொஞ்சம் லேட்டாகி வருது பாருங்க. அது வந்து இந்த சிக்னல் இதுங்க.
அது லேட்டாகி வரும், அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பஃபர் ஆகுதாங்கிறத தான் பார்க்கணும். லேட்டு வந்து உங்களுக்கு ஆகும். ஏன்னா ஓபிஎஸ்ல இருந்து
இல்லை, அவர் ஏன் சொன்னாங்களா, அதனால சரி உங்களுக்கு சொல்லிட்டு போயிடலாம்.
இல்லை இல்லை இல்லை, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் லேட்டாகி தான் வரும். நீங்கள் அப்படியே இங்கே வர்றது அப்படியே வராது.
ஆனால் இதாகுது.
A to Z Anathankarai
ஒரு ரைடு
பாருங்க, ஸ்டக் ஆகுது.
Kanyakumari மாவட்டம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஏன் நெட்டு ப்ராப்ளம் இருக்கும்? இல்லை, இங்கேயும் கூட எப்பயாவது மைனூட்டாக ஒரு ரைடுக்கு ஏதாவது ஒரு செகண்டில் ஸ்ட்ரக் ஆகிறது வரும்.
எஸ்கேபி ரிங்தொட்டி செஞ்சேரிபுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும்
ஏன்னா அந்த ஒயர் ஆட்டுறது குழந்தைங்க
இப்போ அந்த அண்ணனை கூப்பிட்டு சொன்னாங்களா, அவங்க ஒய்ஃபு கூப்பிட்டு சொன்னாங்க.
விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்க
இல்லை,
அதனையும்
சொல்லிடலாம்
அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதுனால அது புரிதல் இல்லாமல் இருக்கும்.
அடுத்து ஸ்ரீநாத் நினைவு விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியும் எஸ்என்ஜிசி காலேஜ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு
இந்த ஒயர் ஆட்டுமோ பண்ணுமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு செகண்ட் வரும். ஃபுல் டைம்லாம் வராது,
அதை சரி சொல்லிடலாம் அப்படின்னு.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அவங்ககிட்ட விவரத்தை